பிரபு.
யார் யாரும் யார் குத்தி வைக்க?
பாப்பா, தண்ணி எடுத்துட்டு வா பாப்பா. பாப்பா, தண்ணி எடுத்துட்டு வா.
அதான் வரோம்.
சும்மா டச் பண்ணி அப்படியே வாங்கி வைங்க பிரபு. சும்மா வாங்கி வைங்க.
சும்மா உள்ள அப்படியே வைங்க. அப்படி இருக்கு.
அது இருக்கு. பார்த்து பொறுமையா. போதும், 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 போதும்.
தண்ணி ஊற்றணும் போய் இருக்கான்.
ஃபஸ்ட்டு லைட்டாக நீர் ஊற்றிட்டு குங்குமம் சந்தனத்தை மட்டும் வச்சு லைட்டாக ஆ, போதும். தொட்டு வைங்க. குங்குமம். அடுத்து.
சாமிங்க.
ஒரு பானை அங்கே பக்கத்தில்.
லைட்டாக.
ஐயா.
சும்மா லைட்டாக. ஆ, போதும், போதும். வேறு. லைட்டாக.
மெதுவா, ஆ. கையை பிடிச்சிக்கப்பா. ஆ.
சார்.
இந்த மேரிய
வாங்க வாங்க
இந்த அங்கே நிற்க.
ஹரி.
இந்த வரேன் வரேன்.
போங்க போங்க போங்க.
சார்.
போங்க போங்க. நீங்களும் போங்க தம்பி, வாங்க.
வாங்க வாங்க சார், இங்கே சார்.
வேண்டி. ஓ,
தாரேன் தாரேன்.
இது அசி. ஓகே.
இல்லை, அவங்க தண்ணி ஊற்றிட்டாங்க. போட தண்ணி சார். லேடிஸ் ஒரு அஞ்சு பேர் தண்ணி ஊற்றினா அவங்க தண்ணி.
வாங்கம்மா, நீங்கள் வாங்கம்மா, வாங்க.
ப்ரேயர் பண்ணிட்டு அடிக்கடி வச்சுட்டு.
ஹலோ.
பால்.
வா.
ரெண்டு பேரும் வாடா.
ரெண்டு பையில மட்டும் வேணும்.
அதான் அந்த கிளாஸ் கூட பையன் வாடா.
இந்த பையன் வச்சுட்டேன்.
வா, வச்சு போ. ஏய், ரவி.
வாங்கடா.
போங்கடா, போ.
கடைசியில் கடைசியில். ஓகே.
தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே, ஆண்டவருடைய பெயராலே நமக்கு உதவி உண்டு. அவரே விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். அன்பின் ஆண்டவரே, எங்களை ஆசீர்வதிக்கக்கூடியவரே, இதோ இந்த இடத்தில் நலம் நல்குவேன் என்று ஆகாய் இறைவாக்கினர் வழியாக சொன்ன அன்பு இறைவா, கால்கோள் விழா நடைபெற இருக்கும் இந்த இடத்தையும் இங்கே கூடி வந்திருக்கிற எங்கள் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதியும். இதோ இந்த இடத்தில் எழும்ப இருக்கிற மாணவிகளின் நவீன கழிப்பறை, இந்த கட்டடம் எழும்ப இருக்கிற இந்த இடத்தையும் அதற்காக தச்சு செய்ய பயன்படக்கூடிய இந்த பொருட்களையும் நீர் ஆசீர்வதித்து புனிதப்படுத்தியருளும். இந்த இடத்தில் எழும்ப இருக்கிற இந்த கட்டடமானது எங்களுடைய பயன்பாட்டிற்கு அது உதவி எங்களுடைய வாழ்வு மேம்பட ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவே மன்றாடுகிறோம். ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே,
உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும்.
அருளறிந்த மரியே
வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, ஆசி பெற்றவள் நீரே.
பெண்களுக்குள் உம்முடைய
திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித
மரியே, இறைவனின் தாயே, எங்களுக்காக
பாவிகளாயிருக்கிற இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக.
தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் இந்த இடத்தையும் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமென்.
இந்த அடிக்கல் நாட்டக்கூடிய இடத்தினுடைய முதல் கல்லை நமது தாளாளர் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அடுத்த கல்லை திருவாளர் ஆரோக்கியம் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். மூன்றாவது கல்லை ராமாலயா நிறுவனர் தாமோதரன் அவர்கள் எடுத்து வைக்கிறார்கள். அடுத்ததாக அருள் அவர்கள் நான்காவது கல்லையும் ஐந்தாவது கல்லை பத்திநாதன் அவர்களும் எடுத்து வைக்கிறார்கள். இந்த விழா நிறைவாக இனிதாக நடைபெற உதவிய அத்துணை இனிய உள்ளங்களுக்கும் பாராட்டுகளும் நன்றிகளும்.
தண்ணி ஊற்றி.
அஞ்சு வருஷமா ஒன்றா பிடிச்சிக்கணும், அப்படியே கையில் டச் பண்ணுங்க. 5 வருஷமா டச் பண்ணுங்க.
இன்னும் ஒரு ஆள்.
டீச்சர் வாங்க.
வாங்க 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 வாங்க.
அஞ்சு ஓடும், அஞ்சு ஓடும்.
இந்த அஞ்சு பேருக்கு அடுத்த வாரத்தில் எல்லாத்தையும் அஞ்சு பேர் பிடிங்க.
நீங்கள் பாருங்க, அடுத்த 5 பேர் வாங்கம்மா.
பிடிங்க பிடிங்க வாங்க.
சும்மா டச் பண்ணுங்க.
அஞ்சு பேரும் பிடிங்கம்மா. நீங்க அஞ்சு பேரும் பிடிங்க. மிச்சம் மூணு பேரும் மிச்சம். அப்படி பிடிங்க, அப்படி ஊத்துங்க.
அடுத்த ரவுண்ட்
அடுத்த ஒரு
அந்த குடத்தை தூக்கி கொடுப்பா.
பிடிங்க டீச்சர்.
இந்த பிள்ளைகளை 5 பேரை போட்டு
ஒரு அஞ்சு பிள்ளைங்க வாங்க.
அஞ்சு பிள்ளைய வாங்க.
வா, சீக்கிரம் வா, அஞ்சு பிள்ளைங்க வா. வாங்கம்மா.
ஏ வா.
1 2 3. ஏய் வா.
இன்னும் 2 பேர் வா.
என்னம்மா உங்களுக்கு செஞ்சது? ஓடியா.
செப்பலை கழட்டிடலாம்.
செப்பலை கழட்டி.
செப்பலை கழட்டி, செப்பலை கழட்டி.
இருமா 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 இருமா.
சேர்ந்து பிடிங்க.
ம்.
போத்துக்கம்மா.
நல்லா ஊத்து, என்ன தண்ணி.
அடுத்ததாக இந்த கால்கோள் விழாவினுடைய கல்வெட்டினை திறந்து வைக்க திருவாளர் தாமோதரன் அவர்களையும் திருவாளர் சந்தியாக ஆரோக்கியம் அவர்களையும் அன்போடு அழைக்கிறோம்.
சும்மா இழுங்க, அப்படி இழுங்க. ஓகே, இழுங்க, வந்துடும். இப்போ கையில் இப்படி எடுத்துருங்க சார். ஓகே, ஓகே, அப்படியே எடுங்க. அவ்வளோ சேர்த்துடுறா, மூஞ்சில நல்லா தெரியுது. கல் இங்கிட்டு வாடா, இங்கிட்டு வந்து அந்த கல்லை வச்சு அப்படியே சேர்த்துட்டு இருக்கா, எதையும் எடுத்துக்கிட்டு இருக்க. ஆ, எடு. எடுறா, எடுத்துடா.
கிட்டத்தில் வராம.
வீடியோ எடுக்கிறியா?
ரெண்டு பக்கம் ஆள் ஒரு பக்கம் நல்லா இருக்கும் சார். அப்படியே.
ஆ, அப்படி எடுங்க. இப்போ எடுங்க.
கிட்டத்தில் வாங்க, கிட்டத்தில் வாங்க. நல்லா இருக்கு.